இப்போ நாங்கள் போகிறோம் லக்ஷ்மி நரசிம்மர் கோயில். எதிரில் தெரியுது லட்சுமி நரசிம்மர். வாங்க, இது லட்சுமி நரசிம்மர். பழைய காலம் ஏரியா விஜயநகர் ராஜாவுடைய மெயின் சிட்டி இருந்தது. அதுக்கப்புறம் சுல்தான்கள் வந்து பண்ணி எல்லாருக்கும் அடிச்சு இங்கேருந்து அமுச்சு விட்டா. அவங்க பயந்துட்டு ஓடி போயிட்டா. இங்கத்துக்கு காலியா பழைய காலம் சிலைகள் அப்படி இருக்கு பாருங்க. சுல்தான்கள் வந்து இந்த சிலையெல்லாம் ஒழிச்சு விட்டா. எவ்வளோ தூரம் முடிய வரைக்கும் ஒழிச்சிட்டா. அதுக்கப்புறம் முடியலன்னா அப்படி விட்டா. லக்ஷ்மி நரசிம்மர் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இருந்துச்சு, அந்த சிலை ஒழிச்சா. அதனால லக்ஷ்மியோட கை மட்டும் பாருங்க தெரியுது உள்ள போற மாதிரி. அந்த காலம் எப்படி இந்த கல் எல்லாம் எடுத்து வந்து கட்டுனேன் இந்த நினச்சி பாருங்க. சேமா இருக்கு பார்த்தீங்களா? ஹிஸ்ட்ரி இங்கே எழுதிருக்கு, படிச்சிங்க. 3 language, local Kannada, Hindi, English. செவுர் எப்படி இருக்கு. இது வந்து சிவன். இது ஒரு ஏழை பெண்களை அவங்க வேண்டிட்டு இந்த சிவன் சிலை இங்கே கட்டணும். அது வேண்டி கட்டினேன். 12 அடி உயரம் சிவலிங்கம் கோயில் மேலே ஏற்றி. எப்பவுமே சிவனோட சுத்தி பாருங்க தண்ணி இருக்கு. இந்த தண்ணி எப்பவுமே குறையாது, அப்படியே தான் இருக்கும். மழைக்காலம்னா இன்னும் தண்ணி அதிகமாக தான் ஆகும். சரிங்களா? 12 அடி உயரம் சிவலிங்கம். செம இருக்குல்ல? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய.
సూపర్ స్వామి.
ஆமாம்,
స్వామి మంచి టెంపుల్ మర్చిపోయావు. ఆ? ఉమ్.
நிறைய விசிட்டர்ஸ்கள் இங்கே வருவாங்க பார்க்கறது. இந்த சிவன் பற்றி இங்கே போர்டில் எழுதிருக்கு பாருங்க, ஹிந்தி இங்கிலீஷ் ஹிஸ்ட்ரி அப்படின்னு நீங்கள் படிச்சுக்கலாம். சபரிமலை போகிறவங்க பாருங்க, வந்து இப்படி சுற்றி பார்த்து போவாங்க. சுற்றி லொக்கேஷன் இப்படி தான், எல்லாம் ஓப்பன் பிளேஸ்.